வணக்கம் வணக்கம் வணக்கம். தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே. வந்தனங்கள் செய்து மகிழ்ந்தோம் உன்னருள் தந்து வாழ்த்த வேண்டும் கலை மகளே. உன்னருள் தந்து வாழ்த்த வேண்டும் கலை மகளே. தாள தந்தத்தோடு ஏழு சந்தங்களும் தாளத்தோடு ஏழு சந்தங்களும் தாள தார பம்பை உரும்பித்தக்கை தும் துந்தியோடு ஆமாம் தும் துந்தி அத்தனையும் மேளத்தோடு. அவ்வைக்கு மூத்தவளே ஆனாலும் இளையவளே அன்பு தமிழ் தாயே உன்னை வணங்கி ஆரம்பிக்கிறோம். ஏ வந்தனம் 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 தானுங்க. இங்க வந்து இருக்கோம் அனைவரையும் வணங்கினோமுங்க.
வந்திருக்கோம் அனைவரையும் வணங்கினோங்க.
இங்க வந்து இருக்கோம் எல்லோருக்கும் வந்தனம் பாருங்க.
வந்திருக்கோம் எல்லோருக்கும் வந்தனம் பாருங்க.
நாங்க எல்லாம் அரசு பள்ளி மாணவர் தானுங்க.
மாணவர் தானுங்க.
உங்க எல்லோரையும் நம்பி இங்க பாட வந்தோங்க.
எல்லோரையும் நம்பிங்க பாட வந்தோங்க.
அத்தனையும் கற்றறிந்த சபையர் முன்னாலே
முன்னாலே
பாட அன்பாய் வந்தோம் ஆசிரியர்களின் முயற்சியினாலே.
பாட அன்பாய் வந்தோம் ஆசிரியர்களின் முயற்சியினாலே.
குற்றம் குறை சிறிய பிழை எதிருந்தாலும் எங்களை கொண்டு அணைக்க வேணும் உங்க குழந்தைய போல.
ஏதிருந்தாலும் எங்களை கொண்டாடுக்க வேணும் உங்க குழந்தைய போல.
நீங்க கொண்டு அணைக்க வேணும் உங்க குழந்தைய போல.
நீங்க கொண்டாடுக்க வேணும் உங்க குழந்தைய போல.
ஏ வந்தனும் இங்க வந்தனும் போடு வந்தனும்.
அது சரிமா, நாம எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்?
எங்க வந்திருக்குமான்னு கேக்குற? பாட்டா படிக்கிறேன் கேளு. நாடு எங்க நாடு பேர சொன்னாதிரும் பாரு. நாடு எங்க நாடு பேர சொன்னாதிரும் பாரு.
நாடு எங்க நாடு?
கொடி காத்த குமர வீரம் விதைச்ச நம்ம தமிழ்நாடு தானுங்க.
நம்ம தமிழ்நாடு தான்.
தமிழ்நாடு தானுங்க. பின்னாலட டாலர் சுத்தி நம்ம தமிழ்நாடு தானுங்க.
நம்ம தமிழ்நாடு தானுங்க.
ஆசிய கண்டத்திலேயே பெண்கள் அதிகம் பயிலும் பள்ளியை கொண்டது வேற யாரு?
அதிகம் பயிலும் நம்ம தமிழ்நாடு பாரு. வீரம் அண்ண விளையாட்டுன்னா ஜல்லிக்கட்டு
ஜல்லிக்கட்டு
முடிந்த நீயும் கபடியில மல்லு கட்டு மல்லு கட்டு.
மல்லு கட்டு. எங்களோட villu pattu க்கு கைய தட்டு.
கைய தட்டு.
நாடு தமிழ்நாடு நாடு
தமிழ்நாடு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த தமிழ்நாட்டுல
ஆஹா,
ஏரிகளின் ந- மாவட்டமான
ஏரிகளின் மாவட்டமான
நம்ம செங்கல்பட்டின் புத்தக கண்காட்சிக்கு தான் வந்திருக்கோம்.
ஓஹோ, நானா குட்டி புத்தகத்தில் சில கோடி கனவு இருக்கு. குட்டி கனவுக்குள்ள பல கோடி கதை இருக்கு. சூப்பர் ஹீரோல நாங்க மாறத்தப்போ, மாஸ் வீனஸ் எங்க கையில, குன்ஃபு பாண்டாவ போல நாங்க பாயத்த போறோம், எல்லை இல்லாத எங்க கையில. சிக்கு புக்கு யோ
யோ யோ என் புத்தகம், அது யோ யோ உன் புத்தகம், எனக்காக ஒரு புத்தகம், உனக்காக ஒரு புத்தகம்.
ஊரே பூத்திருக்கு, அதில் என் பூ எங்க இருக்கு? கோடி நூல் இருக்க, அது என் நூல் எங்க இருக்கு?
தேடி தேன் தேடி போக, தாகம் நீ தேடி போக, நானும் நூல் தேடி போக போகிறேன் நீரில் மீன் ஒன்றை போல, மூச்சில் ஓர் வாசம் போல, நூல்கள் உள்ளே நான் மூழ்க போகிறேன் எனக்கு ஒரு தோழி ஒரு புத்தகம், என் தாயாய் ஒரு புத்தகம், ஆசானாய் ஒரு புத்தகம், எனக்காக ஒரு புத்தகம் புத்தகம்.
போகிறேன். போகிறேன். புத்தகத்தை தொட்டு தொட்டு பார்த்தா அது வெறும் காகிதம். அதுவே நம்ம தொடர்ந்து படித்தா உன் வெற்றியின் ஆயுதம்.
இன்று நீ தலை குனிந்து படித்தால் நாளை நீ தலை நிமிர்ந்து வாழலாம்.
என்னை நீ புரட்டி படித்தால் உன் வாழ்க்கையை நான் புரட்டி போடுவேன்.
புத்தகத்தை மேலிருந்து கீழ்நோக்கி படிக்க படிக்க படிப்பவரின் வாழ்க்கை கீழிருந்து மேல் நோக்கி உயரும்.
அடுத்த தலைமுறைக்கு பரிசு கொடுக்க விரும்பினால் புத்தகத்தை பரிசாக கொடு.
அக்கா, இன்னைக்கு நீங்க என்ன கதை சொல்ல போறீங்கன்னு எனக்கு தெரியுமே.
பாரா, எங்க சொல்லு பார்க்கலாம்.
புத்தக வாசிப்பை பத்தி தானே?
புத்தக திருவிழாக்கு வந்து நான் ஏமா புத்தக வாசம் பத்தி பேச போறேன்? அது எல்லாம் நல்லா தெரிஞ்சதால தான் இவங்க எல்லாரும் இங்க வந்திருக்காங்க.
அப்போ நீங்க என்ன கதை சொல்ல போறீங்க?
இன்னைக்கு நான் சொல்ல போறது கதை இல்லம்மா, நிஜம்.
அக்கா அக்கா, எனக்கு பாடி பாடி தொண்டை தண்ணியே வத்தி போச்சுக்கா, கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கிட்டுமா?
இன்னும் நான் ஆரம்பிக்கவே இல்லை. அதுக்குள்ள வந்துட்டு உனக்கு தண்ணி தாகம்.
அப்பாடா, இப்பதான் உயிரே வந்த மாதிரி இருக்கு.
ம், சும்மாவா சொன்னாங்க water is elixir of life?
என்னது எலிக்சர் ஆஃப் லைஃபா?
ஐயோ, உனக்கு புரியுற மாதிரி தமிழ்ல சொல்றேன் கேளு. தண்ணீர் சர்வரோக நிவாரணி.
அது ஒரு அமுதம்.
அது பல நோய்களுக்கு நிவாரணி.
அது சரிதான். ஆனா இன்னைக்கு இந்த தண்ணியால தான் மனிதர்களுக்கு பல நோய்கள் உருவாகுது.
ஆமாக்கா, ஒரு ஆண்டுக்கு சுமார் நாலு புள்ளி ஆறு மில்லியன் குழந்தைகள் வயிற்றுப்போக்காலே இறந்து போறாங்க.
அதுக்கு காரணம் மாசடைந்த தண்ணீர்.
ஆமா, மாசடைந்த தண்ணி. அக்கா, எனக்கு இன்னும் சரியா புரியலக்கா.
உனக்கு சொன்னா புரியாது, பாட்டாவே பாருன்னு கேளு. தாய்ப்பாலும் தண்ணீரும் ஒன்னா தான் இருந்துச்சு,
இல்லாம கிடந்துச்சு,
ஆனா இப்போ எல்லாமே தலைகீழா மாறிச்சு.
தடுமாறி நின்னுச்சு,
ஆறு இருக்கும் பக்கத்தில ஊரு உருவானுச்சு,
வரலாறு சொல்லுச்சு,
ஊரு மட்டும் இருக்குதையா ஆறு இங்க காணல.
போன தடம் தெரியல,
நிலாவில தண்ணீர் இருக்கான்னு தேடுறோம், ராக்கெட்டை ஏவுறோம், குடிநீர் பூமியில வியாபாரம் பண்ணுறோம்.
ராக்கெட்ட ஏவுறோம், வியாபாரம் பண்ணுறோம்,
பறவை நட்ட காடுகளை பாவிசனம் அழிக்கிறே, நன்றி மறந்து செய்கிறே, ஆறறிவ வச்சுக்கிட்டு ஆணவத்தில் ஆடுதே. இப்படியே போனாக்கா பூச்சி இங்கே வாழுண்டா, புழுவும் இங்கே வாழுண்டா, மனுஷ பையன் என மட்டும் மண்ணாகி போகுண்டா.
அக்கா அக்கா, மழை பெய்யலனா அதுக்கு நாம என்னக்கா பண்ண முடியும்?
நாம என்ன பண்ண முடியுமா? நாம தானமா இங்க இருக்கிற மரத்தை எல்லாத்தையும் வெட்டு வெட்டுன்னு வெட்டுறோம்.
என்னது வெட்டு வெட்டுன்னு வெட்டுறோமா?
வெட்டு வெட்டுன்னு வெட்டுறோம் வெட்டுறோம், வெட்டு வெட்டுன்னு வெட்டுறோம் வெட்டுறோம்.
மரங்களை பார்த்து ஐயையைய,
சுத்தி சுத்தினே சுத்துது சுத்துது, வெயில் சுத்தினே சுத்துது சுத்துது.
விருட்சங்களை பார்த்து ஐயையைய,
மரத்தை வெட்டியதுனாலே இப்போ மழையும் இங்க காணல.
ஏரி குளங்கள் எல்லாமே இப்ப காஞ்சி போச்சு தன்னாலே.
அதனாலே மொத்து மொத்தனே மொத்தனா மொத்தனா மொத்து மொத்தனே மொத்தனா மொத்த பார்த்து மர வெட்டுறவனை பார்த்து என்ன புத்தக பெரியவர்களே, நான் சொல்றது சரிதானே?
ஐயையையைய.
பார்த்தே மரம் வெட்டவனை பார்த்து.
ஐயையைய.
ஏமா மரத்தை வெட்டுற பார்த்து மொத்த சொன்னா என்ன பத்தி அம்மா கை காட்டுற? அப்ப எல்லாரும் என்ன வந்து மொத்திர போறாங்கம்மா. நான் ஒன்னும் மரத்தை வெட்டவில்லை, மரத்தை நடுறவ.
சரிங்கக்கா சரிங்கக்கா, கோச்சுக்காதீங்க, பொதுவா சொன்னேன்.
சரி சரி, உங்க பஞ்சாயத்தை நிறுத்துங்க. இதுக்கு வேற தீர்வே இல்லையா?
ஏன் இல்ல, அதுக்கு தான் இருக்கவே இருக்கு ட்ரிபிள் ஆர்.
ட்ரிபிள் ஆரா அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரியும்.
பாரா, நம்ம குழுல ட்ரிபிள் ஆர் பத்தி தெரிஞ்சுக்கோத்துரு. எங்க சொல்லு பார்க்கலாம்.
அல்ல ஜூனியர் என்டிஆரும் ராம் சரணும் சேர்ந்து நடிச்ச படம். அந்த வர பாட்டு கூட நான் டான்ஸ் ஆடுவேன் தெரியுமா? நாட்டு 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 நாட்டு.
போதும் போதும் நிறுத்து. நான் சொல்ற ட்ரிபிள் ஆர் வேற, நீ சொல்ற ட்ரிபிள் ஆர் வேற. நான் சொல்ற triple R reduce, reuse, recycle.
அது என்ன ரீசைக்கிள்? நான் பைசைக்கிள் தானே கேள்விப்பட்டிருக்கேன்.
உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த வில்லுப்பாட்டுல எப்படிதான் கருத்து சொல்ல போறேனே தெரியலையே.
வாயால தான்க்கா.
ஐயோ,
கொஞ்சம் புரியுற மாதிரி தான் சொல்லுங்களேன்க்கா.
ரெடியூஸ் நம்ம பயன்படுத்துற கழிவோட அளவை குறைப்பது. ரீயூஸ் ஒரு பொருளை திரும்ப திரும்ப பயன்படுத்துவது. ரீசைக்கிள் ஒரு பொருளை வேற ஒரு வடிவத்துல பயன்படுத்துவது.
ஓ, இதுதான் ட்ரிபிள் ஆரா? சரிக்கா, நான் நாலாவதா ஒரு ஆர் சொல்லட்டுமா?
எங்க சொல்லு பார்க்கலாம்.
ரெஃப்யூஸ். அக்கா, நம்ம பிளாஸ்டிக்கை குறைக்கிறத விட மறுக்கிறது தான் சிறந்தது.
ஓ ஹொன்னானா.
தன்னே நானன்னே தானன்னே நானன்னே தானன்னே நானன்னே தானன்னே நானன்னே பாப்பாவே கொஞ்சம் நில்லம்மா, ஏ ரோசா பூவே என் பேச்ச கொஞ்சம் கேளம்மா.
பாப்பாவே கொஞ்சம் நில்லம்மா, என் ரோசா பூவே என் பேச்ச கொஞ்சம் கேளம்மா.
வீட்டுக்கு ஒரு மரம் வளர்த்து நாட்டுக்கு நீ நன்மை செஞ்சா பட்டதெல்லாம் பூ பூக்குண்டா,
நீ நட்டதெல்லாம்
எல்லாம் பொன்னாகுண்டா. ஒரு முறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக்கை நீ தொட்டு புட்டா வாழ்க்கை எல்லாம் கெட்டு போகுண்டா.
அத நீ மொத்தமாக ஒழிச்சு கட்டுடா. தன்னே நானே தானே நானே தானே நானே தானே நானே பாப்பாவே கொஞ்சம் நில்லம்மா, என் ரோசா பூவே என் பேச்ச கொஞ்சம் கேளம்மா. அது மட்டும் இல்லைங்க, நம்ம தமிழக அரசு சுற்றுச்சூழலை பாதுகாக்க பல விழிப்புணர்வு திட்டங்களை செயல்படுத்தி வராங்க.
அதுல நம்மளோட பொறுப்பு என்னக்கா இருக்கு?
நம்மளோட பொறுப்பு என்னவா இருக்குன்னு கேக்குற? ஒரு கை தட்டினால் ஓசை வராது. நாமும் தமிழக அரசும் இணைந்து சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். தன்னானே நானே தன்னா நானே நானே.
நானே நானே.
சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அனைவருடைய பொறுப்பு.
நம்ம
பொறுப்பு.
மரக்கண்ண நடுவதுதான் பூமிக்கு அழகு.
நம்ம பூமிக்கு அழகு.
நட்ட மரத்தை பாதுகாப்பது நம்மளோட பொறுப்பு.
அது நம்மளோட பொறுப்பு.
பிளாஸ்டிக்கை குறைப்பதுதான் பூமிக்கு அழகு.
நம்ம பூமிக்கு அழகு.
அதை முழுமையாக ஒழிப்பதுதான் நம்மளோட பொறுப்பு.
அது நம்மளோட பொறுப்பு.
நிலையான கருத்துதாங்க நாட்டுக்கு அழகு.
நம்ம நாட்டிற்கு அழகு.
அதை செயல்படுத்தி காட்டுவது நம்மளோட பொறுப்பு.
அது நம்மளோட பொறுப்பு.
தன்னானே நானே தன்னானே நானே தன்னே தன்னானே நானே.
அது சரிக்கா, இந்த விஷயத்தையே நம்ம புத்தக திருவிழால வந்து சொல்றோம்.
ஒரு நல்ல நெல்லை ஒரு நல்ல நிலத்துல விதைச்சா அது நூறு மடங்கு பெருசுக்கும். அதே மாதிரி ஒரு நல்ல சொல்ல இவங்கள மாதிரி படிச்சவங்க கிட்ட சொன்னா அது நூறு மடங்கு பெருகுமா.
ஓஹோ நானா.
அக்கா, தண்ணீரோட முக்கியத்துவத்தையும் பிளாஸ்டிக்கோட தீமையை பத்தியும் சும்மா அருமையா சொன்னீங்க. நான் இனிமேட்டு தண்ணீரை வீணாக்கவே மாட்டேன்.
நான் இதுக்கப்புறம் மரங்களை வெட்டவே மாட்டேன்க்கா. அதுக்கு பதிலா இன்னைக்கே போயிட்டு ஒரு மரக்கன்றை நட போறேன்.
நான் இனிமே இந்த பிளாஸ்டிக் பைய பயன்படுத்தவே மாட்டேன்.
அதுக்கு பதிலா இந்த சணல் பைய தான் பயன்படுத்த போறேன்.
அது மட்டும் இல்லைங்க, எங்க பள்ளி சார்பாக ஆறாயிரம் பனை விதைகளை சேகரித்து நட்டு இருக்கோம்.
அட்ரஸ் அக்கா, அட்ரஸ் அக்கா, அட்ரஸ் அக்கா.
எங்களுக்குள்ள மாற்றம் வந்தாச்சு, உங்களுக்குள்ள எப்போ வரப்போதே?
சாப்பாடு சரியான கேள்வி.
என்னங்க வராதா?
அப்படி போடு.
நல்ல நாள் இது, நல்ல நாள் இது, எல்லோரும் ஒன்றாக நன்றாக பாடி கொண்டாடும் இனிய பொன்னாள் இது.
நல்ல நாளிலே, நல்ல நாளிலே,
நன்றி நன்றி என வாயார பாடி வந்தவரை வாழ்த்தி மனதார அகிலத்தை படைத்து காத்திடும் நமது இயற்கைக்கு சொல்லுவோம் முதல் நன்றி. நம்மை எல்லாம் தாங்கி தாய் போல் காக்கும் பூமிக்கு சொல்லுவோம் முதல் நன்றி. சூரியனை போல சந்திரனை போல வந்திருக்கும் சான்றோருக்கு எங்கள் நன்றி. விண்மீன்கள் போல எண்ணற்ற மாந்தர வீட்டிருக்கும் அனைவருக்கும் எங்கள் நன்றி. நன்றி நன்றி என வாயார பாடி வந்தவரை வாழ்த்தி மனதார மகி நன்றி நன்றி என வாயார பாடி வந்தவரை வாழ்த்தி மனதார மகிழ்ந்தோம்.
நன்றி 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 நன்றி.
நன்றி நன்றி நன்றி.